எந்த மதத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த மதத்தில் அனைத்து மதத்தினரையும் அழைத்து ஒரு புரிந்துணர்வு நிகழ்ச்சி நடத்தி எல்லோருடைய கேள்விகளுக்கும் பதில் கூறி மன மன மகிழ்ச்சியோடு பதில் கூறும் தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கேள்வி, Islam த்தில் இசை மறுக்கப்படுகிறது என கேள்விப்படுகிறேன். எந்த மதத்திலுமே இசை மூலமாக தெய்வ பக்தி, மக்களுடைய கவலை போக்குதல் மற்றும் பல இன்னபர காரணங்களுக்கு இசை பயன்படுகிறது. இந்த இசை மூலமாக சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த இசையை ரசிக்கிறார்கள். ஆனால் நம் Islam த்தில் இந்த இசையை அல்லாவை பூஜிக்கும் போதோ அல்லது மற்றவர்களுடன் அல்லாவை பற்றி பேசும்போதோ இசையை பயன்படுத்துவதில்லை. மற்ற மதத்தில் மனமுருகி இசை பாடி தங்களுடைய கோரிக்கையை வைத்து ஒவ்வொருவரும் அவர்களுடைய ஒரு கோரிக்கையை கேட்கிறார்கள். ஆனால் நம் மதத்தில் மட்டும் இந்த இசையை பயன்படுத்துவதில்லை என்பதை நான் அறிகிறேன். நமது நாகூர் அன்பா முதற்கொண்டு இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று கூற மாட்டார் என வெளியிலிருந்துதான் அவரை இசைக்கிறாரே ஒழிய அல்லாவின் முன்னே நின்று, அதாவது மசூதியில் நின்று இதுவரையும் அவர் வேண்டியது இல்லை. எனவே கூடிய மட்டிலும் இசைக்கு மயங்காதவர் யாரும் இல்லை. அல்லாவும் மயங்குவார், அனைவரும் மயங்குவார்கள். எனவே தங்கள் Islam த்தில் இசை மறுக்கப்பட்டால் அதற்கு ஒரு ஒரு இது ஒரு ஸ்டே கட்டு கொடுத்து இசையை நாம் எல்லோரும் இசைக்கும்படியாக, தெய்வ பக்தியில் இசையை நாம் பயன்படுத்தும்படியாக ஒரு சூழ்நிலையை நம் சமுதாயத்தை அதை கொண்டு வர என்னுடைய விருப்பம். மேலும் தங்களுடைய இந்த கொள்கையில் தீவிரவாதத்தை எப்படியும் நாம் எதிர்க்கிறோம். இந்த இசையில் தீவிரவாதத்தையும் நாம் வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்பது என்னுடைய தன்மையான எண்ணம் என்றை கூறி இதற்கு தங்களின் பதிலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு நல்ல ஐயா ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இசை அது வந்து எல்லாரையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது Islam த்துல கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது நீ இசையில கடவுளை வந்து வழிபடுறது இல்லை, பாடி ஆடி என்ன செய்யறல, இறைவனை வழிபடுறது கிடையாது. இசையை வந்து நீங்க மறுக்கிறீங்க. அப்ப இசைங்கிறது வந்து அல்லாவும் அதுல மயங்கக்கூடியவராக தானே இருப்பாரு. அந்த இசையை வந்து நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க. இதுதான் அந்த ஐயாவுடைய கேள்வி. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம இயற்கையாக என்னத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோமோ அதுதான் யதார்த்தமா உள்ளது. இசை என்பது வந்து ஒரு செயற்கையானது தான். நீங்க உங்க தாயார்ட்ட போய் சாப்பாடு வேணும்னு கேட்டா அம்மா சோறு போடுன்னு தான் கேட்கணும். அதுல ஒரு ராகம் போட்டு பாட்டு படிச்சா ரட்டி விளக்கமா தான் சொல்லிடுவாங்க. நம்ம தாயார்ட்ட சோறு வேண்டாம் என்ன செய்வோம்? ஒரு கடையில முதலாளிட்ட வேலை பார்க்க சொன்னா என்ன செய்யணும்? முதலாளி வேலை தாங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு போய் அங்க நின்றுட்டு ஒரு பாட்டை படிச்சு வேலை தானே வேலைக்கு வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வைக்க போறோம், மனு எழுதி இந்தாங்கம்மான்னு சாதாரணமா கொடுத்தா வாங்கிட்டு முதலமைச்சர் கோரிக்கை நிறைவேற்றுவார். அங்க போய் நின்று ஒரு பாட்டை படிச்சோம்னா என்ன செய்வாங்க? நீ கோரிக்கை கொடுக்க வந்தியா? அது நடக்கு உலகத்துல என்னன்னு கேட்டா, நம்ம எந்த ஒரு காரியத்தை சாதிக்கிறதா இருந்தாலும் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த கருத்தை சாதாரண வார்த்தைகளாக சொல்லும் பொழுதுதான் அது உயிரோட்டமா இருக்கும். இசையில யாராவது போய் கடையில ஜாமான் வாங்கியிருக்கிறீங்களா? ஒரு மளிகை கடைக்கு போய் இசையில பாட்டு படிச்சு இந்த ஜாமான் தாண்டு கடையில் நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். ஒரு பொண்டாட்டிட்ட போய் ஒரு வேணும் புருஷன்ட்ட கேட்கறது யாரா இசையில அதை கேட்கிற ஏதாவது கேட்பாங்களா? இசையில கேட்க மாட்டாங்க. இசைங்கிறது சும்மா கூட்டத்தில் நடிக்க மேடை போட்டு சும்மா பார்த்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போறதுக்கு மட்டும்தான் இசையே தவிர லைஃப்ல இசை இருக்குதா? லைஃப்ல நம்ம எல்லாரும் இசையா தான் செஞ்சிட்டு இருக்கிறோமா? இல்ல. அப்ப இசைங்கிறது வந்து ஒரு செயற்கையாக ஒரு கொஞ்ச நேரம் மதிமயங்க செய்வதற்காக வேண்டி கண்டுபிடிச்ச ஒரு ஒரு கேளிக்கை, அது வேற ஒண்ணும் கிடையாது, அதுல உண்மை கிடையாது. இன்னும் சொல்ல போனா இசை இல்லாமல் ஒரு செய்தியை சொன்னீங்கன்னு சொன்னா அது வந்து மக்கள்கிட்ட கரெக்டா போகுது. இசையோட சொன்னீர்களே ஆனால் செய்தி போகாம இசை மட்டும்தான் போகும். செய்தி போகாதுங்க, இசை தான் போகும். இப்ப நீங்க வந்துகிட்டு இப்ப ஜாதி இல்ல மதம் இல்ல அந்த மாதிரி தீண்டாம கிடையாதுன்னு சொல்லி வசனம் பேசுனேன்னு வைங்க, தீண்டாம இருக்கிற ஊர்ல போய் பின்னி எடுத்துருவான், அடிய விட்டுருவான். அதுல ஒரு பாட்டை போட்டீங்கன்னு வைங்க, அந்த கருத்தை சொல்லுன்னு வைங்க, இப்படி கேட்டு விட்டு போயிடும். அவன் பாட்டு படிக்கும்போது எதை மட்டும் பாக்குறான்? இதைத்தான் பாக்குறான். ஒரு பஸ்ல ஆணு பெண்ணெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. பஸ்ல என்ன செய்யறான்னா ஒரு பாட்டை போறான், எப்படி எப்படி சமைஞ்சது எப்படின்னு போடுறான். இதை வந்து பேசாம இவனும் கேட்டுக்கிட்டு இருக்கான், அவளும் கேட்டுட்டு இருக்கான், யாருக்கும் ரோசம் வர மாட்டேங்குது. அது என்ன தாய் சொல்றான், ஒரு பொம்பளையை பார்த்து கேட்கறான், எப்படி இந்த வயசுக்கு வந்தான்னு கேட்கறான். இப்படி சாதாரணமா கேட்ட செருப்படி விழுமா இல்லையா? ஒரு பொண்ணுகிட்ட போய் நீ எப்படி சமைஞ்சன்னா செருப்படின்றான். அப்ப வசனத்துல சொன்னா அது உள்ளத்துக்கு போகுது.
பாட்டுல சொன்னா காதை தாண்டி போக மாட்டேங்குது. அது என்ன சொல்லுதுங்கிறத எவனுக்கு அப்படிங்கிறான். என்னடா எப்படி இப்படிங்கிற இந்த சினிமா பாட்டுலாம் பாடுற, அதுக்கு மாதிரி ஆபாசம் ஏதாவது இருக்கா? சினிமாக்கள்ல பாடல்கள் போடுறாங்கல்ல, ஒரு பாட்டு படிக்கிறான், ஒரு பொம்பளைய பார்த்து படிக்கிறான், இந்த பூமியில எனக்கு எதிரி வந்து உன் புடவையே போலியாதுங்கிறான். இந்த பூமியில எனக்கு எதிரி உன் புடவை தாங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? இது பச்சையா சொல்லு பார்ப்போம். பாட்டா இல்லாம வசனமா சொன்னா நடக்கிறது என்ன ஆகும்? பொம்பளைய வந்து ஆடை கட்டாம நிர்வாணமாகுங்கிறான். அட நிர்வாணமா வாண்டு ஒரு பொம்பளைய பார்த்து ஒருத்தன் படிக்கிறான், அதனுடைய அர்த்தம் என்னன்னு விளங்காம நம்ம இப்படிங்கிறோம். பொம்பளை இப்படிங்கிற, ஆம்பளை இப்படிங்கிறான். அப்ப அந்த இசை என்ன பண்ணுது? மூளையை மழுங்க வைக்குது. சிந்தனையை கூர்மைப்படுத்துறதுக்கு பதிலாக சிந்தனையை மழுங்கடிக்கிறது. அப்ப திட்டுறதை பாட்டுல திட்டினா கோவம் வர மாட்டேங்குது, கருத்தை பாட்டுல திட்டினா கோவம் அது புரிய மாட்டேங்குது, ஆபாசம் அசிங்கம் எல்லாமே ரெண்டு அர்த்தம் உள்ளதா இருக்குது. அது இன்னும் சொல்றேன், ஒரு பாட்டு போடுறேன், அந்த காலத்துல ஃபேமஸா ஓடிட்டு இருந்துச்சு, முக்காலா முக்கா புலான்னு போட்டாங்க. இதுக்கு என்னடா அர்த்தம்? எந்த டிக்ஷனரி அர்த்தம் கிடையாது. முக்காலா முக்கா புலா லேலான்னு ஒரு பாட்டு போட்டாங்க. இந்த பாட்டை எல்லாம் படிச்சு தெரிஞ்சாங்க. படிச்சவனுக்கு அர்த்தம் தெரியாது, படிக்கிறான காதுல அவனுக்கு அர்த்தம் தெரியாது. என்னடா அந்த ராகம் தான் முக்காலா முக்கா புலான்னு சொல்றா, ஒண்ணுமே மீனிங் இல்ல. மீனிங் இல்லாத வார்த்தையை கூட ரசிக்கிறான்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் பண்ணுவாங்க? கிறுக்கனாக்கிறதான் அர்த்தம். ஏதோ ஒரு மெசேஜ் சொன்னா பரவாயில்லை, ஒரு அர்த்தம் இல்ல கருத்தும் இல்ல, டிக்ஷனரி எல்லாம் எடுத்து புரட்டியாச்சு, முக்காலாவுக்கு அர்த்தம் இல்ல, முக்காப்புலாவுக்கு அர்த்தம் கிடையாது. அப்ப அர்த்தம் இல்லாத உளறான், ராகத்தை விடுறான். நம்ம என்ன செய்யறோம்? நம்ம லூசாக பாக்குறோன்னு கோவம் வர மாட்டேங்குது. என்னடா முக்காலாங்கிற அடிக்கணுமா இல்லையா? என்னடா முக்காப்புலான்னு கேட்கணுமா இல்லையா? அதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு டியூனை விட்டவனு என்ன ஆகுறது? நம்மள இவனே முணங்கிக்கிட்டு போறான். யாரு? அறிவாளின்னு பேர் எடுத்தவன், சிந்தனையாளன்னு பேர் எடுத்தவன்லாம் அந்த முக்கால முக்காப்புலாவை இவனும் படிச்சானா இல்லையா? அப்ப இதுல என்ன விளங்குன்னா, அந்த ராகம்னு வந்துருச்சுன்னு சொன்னாலேயே அதுல வந்து உண்மை இருக்காது, நடிப்பு அம்புட்டும் செயற்கை. உலகத்துல லைஃப்ல யாராவது இப்படி வாழ்ந்தாங்கன்னா லூசுன்றோம் நம்ம. லைஃப்ல வாழ்க்கையில ஒருத்தன் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது, ஒரு டாக்டர் வைத்தியத்துக்கு போகும்போது பாட்டுல வைத்தியம் கேட்டான்னு வைங்க, ஒரு பாடலை படிச்சு ராகத்தை மெட்ட போட்டு கேட்டான்னு வைங்க, வைத்தியமா பண்ணுவாரு, வேற வைத்தியம் பண்ணிடுவாரு. இவரை வந்து கீழ்ப்பாக்கத்துக்கு கொண்டு போ, இவருக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணனு, மனநோயாளி மெண்டல் ஆக்கிடுவாரு. என்னன்னு கேட்டா இந்த இசை என்பது வந்து இல்லாத இருக்குன்னு சொல்லுவான், இருக்கிற இல்லம்மா, சின்னதை பெருசாக்குவான், பெருசா சின்னதாக்குவான், அந்த மாதிரி மிகைப்படுத்தி பேசுறதே அதனுடைய தன்மையா இருக்கிறதுனால கருத்துக்கள் பின்னுக்கு போய் ராகங்கள் முன்னுக்கு வந்து சிந்தனை மழுங்கி போயிரும். இன்னும் சொல்ல போனா யாருன்னா அந்த இசையிலேயே கூடுதலா மூழ்கிறாங்களோ அவங்க ஆய்வாளரா வரவே மாட்டாங்க, ஒரு விஞ்ஞானியா வரவே மாட்டாங்க. ஒரு விஞ்ஞானியா கூர்மையான புத்தி வேணும்ல, கூர்மையான துறையில் ஈடுபடுற யாரை எடுத்துக்கொண்டாலும் அவங்க அந்த பாட்டுக்கெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. எதை வந்தவனுக்கு வந்தான் போனான்னு போனான்னு இருக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு அறிவு போதும்ண்டு. அவனை மாதிரி ஆட்கள் தான் இசையை வந்து பாதிக்காத, அவனு போதும் நினைக்கிறான்ல, கொஞ்சம் நல்ல டெவலப் ஆகணும், பெரிய அறிவாளி அவனு சிந்தனையாள போகணும்னு நினைச்சான்னு வைங்க, அவன் போய் இந்த இசையில போனாலேயே மூளையுடைய அந்த சிந்திக்கக்கூடிய திறன், அந்த கூர்மை தன்மை என்ன செய்யும், படிப்படியா மங்கி போயிடும். அப்படிங்கிற அடிப்படையை நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இசையினால எந்த ஒரு நன்மையுமே என்ன செய்யல, ஏற்பட்டது கிடையாது. பாருங்களேன், இப்ப ஒரு சின்ன உதாரணம். இப்ப நாங்க எங்க அனுபவத்துல உள்ள நாங்க சொல்றாங்களேன், எங்க மக்கள் வந்து தர்காவுக்கு போவாங்க, தர்காவை போய் வணங்குவாங்க. அது Islam த்துல கிடையாது. அல்லாஹ் தான் நாங்க வணங்கணும். தர்காங்கிறது செத்து போன ஆட்கள், எங்களை மாதிரி இந்த உலகத்துல வாழ்ந்து செத்து போன ஆட்கள், அவங்கள புதைச்சி வச்சுக்கிட்டு நான் ஒரு ஆண்டவர் என்று சொல்றான். இதை நாங்க வந்து Islam த்துல செய்யக்கூடாதுங்க. இதை போய் நாங்க பிரச்சாரம் பண்ணும்போது எங்க மக்கள் என்ன செய்வாங்க, எங்களை அடிப்பாங்க. திருத்தி திருத்தி கொண்டு வந்துட்டோம். நிறைய அடி உதையெல்லாம் எங்க மக்கள்கிட்ட வாங்கி ஓரளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இன்னைக்கு தர்கா வழிபாட்டை விட்டு விலகி வந்துட்டாங்க. இதைய பாட்டுல சொன்னோண்டு வைங்க, எவனும் கேட்கமா எதிர்க்கவே இல்லைங்க. இறைவனிடம் கையேந்துங்கள் படிச்சார் நாவரணிபா சொன்னார்ல, இறைவனிடம் கையேந்துங்கள் இல்லை என்று சொல்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நபி வழி நடந்தால் நரகம் இல்லைன்னா அவர் சொல்றார், படிக்கிறாரு. இந்த பாட்டு கேட்கும்போது சும்மா இருக்கிறான். இதைய வசனமா நாங்க சொன்னா அடிக்க ஆரம்பிக்கிறாங்களே, எப்படி நீ அல்லாஹ் வணங்க சொல்ற, தர்காவை தான் வணங்குவோம்னு சொல்லி எங்களை அடிக்க வர்றான். அப்ப இந்த பாட்டுனால எந்த ஒரு கருத்தும் இசையினால உள்ளத்துல போகலன்னு வழங்குதா? உள்ளத்துல போகாது. அது போக இப்ப இந்த இசை வந்த பிறகுதான் நம்முடைய செவித்திறனுக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. கேட்கிற தன்மை இருக்குல்ல, எல்லாம் ஹெட்போனை காதுக்குள்ள மாட்டிக்கிட்டு டொம்மு டொம்முன்னு கேட்டு என்னது இரும்புலையா செஞ்சு வச்சிருக்கு காது, சும்மா ஒரு சவ்வு காதுல இருக்கக்கூடிய அந்த கேட்கிற ட்ரம்மு, அந்த ட்ரம்மை மாட்டு தோல்ல செஞ்சு வச்சிருக்கல, அது சும்மா மெல்லிசான ஒரு சவ்வு தான். அதுல போய் கொடுக்குற அந்த அதிர்வு தான் நமக்கு பேச்சாக விளங்குகிறது. அந்த ட்ரம் என்னவாகுதுன்னா, அதிகமாக அந்த பாட்டை போட்டு அதிகமாக கேட்கும் பொழுது, அதிகமான சத்தம் கேட்கும் போது ட்ரம்முடைய அந்த தரம் குறைந்து போய் கிரகிக்கிற தன்மை குறைஞ்சு போய் நம்ம எல்லாம் அரைச்ச கூட இருக்கிறோம். இப்ப இருக்கிறோமே, நம்ம இருக்கிறோமே, டெஸ்ட் பண்ணி பாருங்க, யாராவது காதுடைய கேட்கும் திறன்ல முழு அளவுக்கு நம்ம இருக்கிறோமா? இல்ல. ஏன்? எல்லாருமே பாட்டு கேட்டு இப்படி கேட்டு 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 டெசிபலுக்கு மேல எவ்வளவு சத்தம் ஒரு மனுஷன் கேட்கலாமோ அவ்வளவுக்கு மேல கேட்பது, எவ்வளவு நேரம் அதை ஒதுக்கலாம் அதை விட ஜாஸ்தியாக கேட்கிறது, இப்படியே கேட்டு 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 என்னவாயிடுச்சுன்னு சொன்னா நம்முடைய செவிப்பறை வந்து தன்னுடைய கேட்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கொண்டே வந்துருச்சு. அதுக்கும் இசை ஒரு காரணமாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது இப்படி இருக்கும் பொழுது இப்ப இறைவனை வணங்க வேண்டி இருக்குது. ஒரு பிரதமர்கிட்ட போய் பாட்டுல கேட்டா அவர் கோபம் வருது, ஒரு டாக்டர்கிட்ட போய் பாட்டுல கேட்டா அவருக்கு கோபம் வருது, ஒரு கடையில போய் பாட்டு படிச்சுக்கிட்டு ஜாமான் வாங்க போனா அவருக்கு கோபம் வருது. அப்ப ஒரு அதிக ஒரு கம்பெனில போய் வேலைக்கு போகும்போது பாட்டு படிச்சுட்டு போனா அடக்க உடக்கமா சாதாரண பேசினா வேலை கிடைக்குது, பாட்டு படிச்சா கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நம்மளை எல்லாம் படைச்சு சூப்பர் பவரா இருக்கிற அல்லாட்ட போய் இறைவன்ட்ட கேட்கும் பொழுது ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கோபம் வருமா? ரசிப்பார் அவரு. ஏன்னா உனக்கு என்ன வேணும் கேள்றா, அதுக்கு ஏன்டா பாட்டு படிக்கிறேன்னு கேட்க மாட்டாரா?
அதனால Islam என்ன பண்ணுதுன்னா, நபிகள் நாயகன் சொல்றாங்க, நீங்கள் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யும் பொழுது அடுக்கு மொழியில் கேட்காதீர்கள். அடுக்கு மொழியில கேட்டா திமிரு வருது, அதுல பணிவு வராது. ராகத்துல கேட்டா என்ன செய்யறது, கேலி பண்ணக்கூடிய தன்மை வருது, பணிவு வராது. பணிவா கேட்கணும். கடவுள்கிட்ட பேசும்பொழுது கூனி குறுகி நம்ம ரொம்ப நம்ம பலவீனத்தை ஒப்புக்கொண்டு அவனுடைய பலத்தை வந்து ஏத்துக்கொண்டு அப்படி போய் அல்லாட்ட என்ன செய்யணும், கேட்கணும்னு எங்க மார்க்கம் சொல்லும் பொழுது அது இசை அதுக்கு மேட்ச் ஆகுமா? பாடிக்கிட்டு போய் கேட்க முடியுமா இறைவன்ட்ட? நாங்க கண்ணீர் விட்டு என்ன செய்வோம், இறைவா நாங்க தெரியாம செஞ்சுட்டோம், எங்களை மன்னிச்சிரு, எங்க வறுமையை போக்கிரு, எங்களுக்கு செல்வத்தை கொடுத்துருண்டு எங்க பாஷையில அவரவர் பாஷையில உள்ளத்திலிருந்து வரக்கூடிய கருத்தை வந்து வாயில வெளிப்படுத்தினாரே ஆனால் அது கடவுளுக்கு நம்ம அடியான் வந்து நம்மளை மதிக்கிறான், நம்முடைய கண்ணியத்தை உணர்ந்திருக்கிறான், அவனுடைய பலவீனத்தை புரிஞ்சிருக்கிறான் என்று சொல்லி கடவுள் கிருபை செய்வார். அப்படிங்கிற காரணத்தினாலதான் பாட்டுல ராகத்துல இறைவனை வழிபடக்கூடாது, நேரடியாக நீங்க பேசுங்க. ராகத்துல வழிபடுறத மனுஷனே விரும்ப மாட்டான், கேளிக்கையா ரசிக்க மட்டும்தான் செய்வானே தவிர மேடை போட்டு பாட்டு படிச்சானா எல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பான், அவ்வளவுதான். வெளியே போனா பாட்டு வாழ்க்கை இவ்வளவு காலம் செஞ்சானே அம்புட்டு பேரும் பாட்டுலயே பேசக்கூடிய மாறி இருக்கணுமா இல்லையா? நம்மள்ட்ட ஏதாவது தாக்கம் ஏற்படுச்சா? அதுக்குன்னு ஒருத்தனை ஒதுக்கி வச்சிருக்கிறோம். பாட்டு படிக்கன்னு சில பேர் இருக்கான ஒரு தொழில், அவன் தான் இசையமைப்பான், அவன் தான் படிப்பானே தவிர நம்மெல்லாம் நம்ம வாழ்க்கையில போய் அதை வந்து நம்மளை பாட்டிலேயே வாழ் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளவில்லை. அப்ப இதை விளங்கி கொண்டோமே ஆனால் அது ஒரு செயற்கை. இந்த பாட்டு இதெல்லாம் செயற்கையா உள்ளது, இயற்கை கிடையாது, லைஃபுக்கு ஒத்து வராது, அது ஒரு போலி. இப்படிங்கிற காரணத்தினால Islam என்ன செய்யுது, இறை வழிபாட்டுக்கு இசை, ஆடல், பாடல் இதெல்லாம் அது ஆடல் ஆடிக்கிட்டு வர வந்து என்ன செய்யறாங்க, கடவுளை வழிபடலாம்னு சொல்றாங்க. ஆடுவதை வந்து கோபத்தை ஏற்படுத்தாது. பார்த்து ரசிக்கிறதுக்கு ஆடினா ரசிச்சுட்டு போயிருவீங்க. ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட கோரிக்கை வைக்க போகும்போது இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கணும்னா இவன் வெளியே தள்ளுற மாட்டாங்க, தருவாங்களா? அந்த அந்த கோரிக்கை நிறைவேற்றுவாங்களா? அப்ப இறைவனுக்கு முன்னாடி போய் ஆட சொல்றீங்க, இறைவனுக்கு முன்னாடி அடங்கி ஒடுங்கி பணிவா அப்படித்தானே. கடவுள்ட யாரு? நம்மளை படைச்சவர், சூப்பர் பவர், கண்காணிக்கிறவர். அவருக்கு உள்ள மரியாதை யாருடைய மரியாதையை விட அதிகமானது அப்படின்னு நினைத்து கொண்டு நம்ம கடவுள்கிட்ட பேசுறதா இருந்தா ஆடல் சரியா வருமா? பாடல் சரியா வருமா? சாதாரண நடை சரியா வருமா? உள்ளத்திலிருந்து வந்தா தானே கடவுள் ஏத்துக்கிடுவாரு. இப்படிங்கிற காரணத்தினாலதான் Islam வந்து இசையை ஒத்துக்கிறவே இல்லை. கடவுள் பக்தி மார்க்கத்துக்கு Islam ஏற்றது, இசை ஏற்றது கிடையாதுன்னு சொல்லுது.